வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கதைக்குள் போவதற்கு முன்னால் நம்ம சேனலை யாராவது ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் முழு ஆதரவையும் எனக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இப்போ கதைக்குள் இணையலாம். கல்லூரி நேரம் முடிந்தவுடன் பேருந்து நிறுத்தத்தில் மேரி குழலிக்காக காத்து கொண்டிருந்தாள். என்னக்கா இங்கே வந்துட்டீங்க? நான் உங்களை அங்கே காணும்னு தேடிக்கிட்டு இருக்கேன். அவர்கிட்டயும் கேட்டேன், நீங்க முன்னாடியே போயிட்டீங்கன்னு சொன்னாரு. ஏங்கா வந்துட்டீங்க என்றாள் குழலி. என்ன குழலி, இன்னைக்கு விஜய் வந்து உன்கிட்ட அவன் லவ்வ சொல்லிட்டானா என்று மேரி கேட்க, ஆமாங்க்கா, மதியம் அவர் என்னைய தேடி என் கிளாஸ்க்கே வந்தாரு. ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசிட்டோம். எனக்கும் அவர் மேல ஆசைதான், அதே மாதிரி அவருக்கும் என் மேல ஆசைதான். ஆனா நான் அவர்கிட்ட கண்டிப்பா சொல்லிட்டேங்க்கா, இந்த காதல் கல்யாணம் இது எல்லாமே எங்க வீட்டு பிரச்சனை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம்தான்னு, அது வரைக்கும் எப்போதும் போலதான்னு சொல்லிட்டேன் என்று குழலி சொல்ல, அதுக்கு அவ என்ன பதில் சொன்னா என்றாள் மேரி. என் குடும்பம் மாதிரி தான்க்கா அவங்க குடும்பமும் போல. அவரும் நான் நினைச்சதை தான் சொன்னாரு. ஏங்கா கேக்குறீங்க என்றாள் குழலி. ஒண்ணுமில்ல குழலி, குடும்ப சூழ்நிலையை நினைச்சு உங்களுக்குள்ள எந்த பிரிவும் வந்துடக்கூடாதுல்ல, அதான் தெளிவா பேசிக்கிட்டாங்களான்னு தெரிஞ்சுக்கலான்னு கேட்டேன். அவன் குடும்பத்துல நிறைய பிரச்சனை இருக்குமா. அவனுக்கு தங்கச்சி, அம்மா, அப்பா இவங்க தான் இருக்காங்க. இவன் தான் அந்த குடும்பத்தை தாங்கணும். அது அவன் மனசுல ஆழமா பதிஞ்சு போயிருக்கு. படிப்பை தவிர வேற எதுலேயுமே கவனம் செலுத்த மாட்டான். மற்ற பசங்கள்லாம் சினிமாவுக்கு போவாங்க, அங்கே இங்கேன்னு சுற்றுவாங்க. ஆனால் இவன் எதுக்குள்ளேயும் தன்னை ஈடுபடுத்திக்க மாட்டான். அவன் மற்றவங்களுக்காக வெளியில சிரிச்சாலும் மனசுக்குள்ள ஒரு அழுத்தம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். உன்னைய பார்த்ததுக்கு அப்புறம்தான் அவன்கிட்ட ஒரு சந்தோஷமே தெரிஞ்சுது. அதனால தான் உன் கூட அவனை சேர்த்து வைக்கணும்னு எனக்கு தோணுச்சு. இன்னைக்கு அந்த சந்தோஷம் ரெட்டிப்பா இருக்கு அவன் முகத்துல நான் பார்த்தேன். இன்னைக்கு அந்த சந்தோஷம் ரெட்டிப்பா அவன் முகத்துல தெரிஞ்சுது, அதை நான் பார்த்தேன். அந்த சந்தோஷம் அவன் முகத்துல எப்பவுமே நிலைச்சிருக்கணும் குழலி. நீ அவனை நல்லா பார்த்துப்பேன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் ஒரு ஃப்ரெண்டா சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்கு. அவனை நீ பத்திரமா பார்த்துக்கோ குழலி, அவன் ரொம்ப பாவம் என்றாள் மேரி. உங்களை மாதிரி ஒரு ஃப்ரெண்டு கிடைக்க அவர் தான் கொடுத்து வச்சிருக்கணுங்க்கா. கூட பிறந்தவங்க கூட இந்த அளவுக்கு நினைப்பாங்களான்னு தெரியல. ஒரு ஃப்ரெண்டுக்காக நீங்க எவ்வளவு விஷயம் பண்றீங்க, ரொம்ப தேங்க்ஸ்கா என்று அவள் தோளில் சாய்ந்தாள் குழலி. அவளை பார்த்து சிரித்துக்கொண்டே, சரி குழலி, பஸ் வந்துடுச்சு, போகலாமா என்றாள் மேரி. போகலாங்க்கா என்றாள் குழலி. விஜயும் தூரமாக பைக்கில் நின்றபடி அவர்களை பார்த்து கொண்டுதான் இருந்தான். அவனை பார்த்து கொண்டே பஸ்ஸில் ஏறியவுடன் ஒரு சீட்டில் அமர்ந்தவள் திரும்பி அவனை பார்த்தாள். அவன் பாய் சொல்வது போல் செய்கை காட்டினான். பதிலுக்கு இவளும் யாருக்கும் தெரியாமல் டாட்டா சொல்லிவிட்டு சென்றாள்.
இந்த பக்கம் குழலியின் வருகைக்காக காத்து கொண்டிருந்தாள் சித்ரா. சீக்கிரம் வருவேன்னு சொல்லிட்டு போனா இவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் வரல. அவ லேட்டாகி வீட்டுக்கு வந்தா அம்மா கடையில வேலை இருக்குன்னு கோவிலுக்கு கூட போக விட மாட்டாங்க. சொல்லி தானே அனுப்பினேன். இந்த குழலி ஏன் இப்படி நடந்துக்கிறா? என் ஃபீலிங்ஸை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறா. காதலிச்சாதானே அவளுக்கு அதெல்லாம் புரியும். எப்போ வருவான்னு தெரியலையே என்று புலம்பிக் கொண்டே குட்டி போட்ட பூனை போல் அங்கும் இங்கும் நடந்து கொண்டிருந்தாள் சித்ரா. என்னடி எங்கே போறதுக்கு இப்படி கிளம்பி இங்கேயும் அங்கேயும் அலைஞ்சுக்கிட்டு இருக்க என்று கற்பகம் கேட்க, ஐயோ அம்மா இப்போ எங்கே போறேன்னு கேக்குறாங்களே, நம்ம பயந்துகிட்டு பதில் சொன்னா அம்மா கண்டிப்பா நம்மளை விட மாட்டாங்க. அம்மாவுக்கு முன்னாடி நம்மளே முந்திக்குவோம், முகத்தை மாத்திக்கிட்டு பேசினாதான் அவங்க நம்மளை எதுவும் சொல்ல மாட்டாங்க என்று நினைத்து கொண்டே சித்ரா, அம்மா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்ல, அதான் குழலி கோவிலுக்கு போகலான்னு சொன்னாலா, அதனால கிளம்பி நிக்கிறேன். உனக்கு ஏதாவது பிரச்சனையாம்மா என்றாள் அவள். நீங்க கோவிலுக்கு போறதுல எனக்கு என்னடி பிரச்சனை? என்ன இப்பெல்லாம் புதுசா கோவிலுக்கெல்லாம் போறீங்க? ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு என்னமோ பண்றீங்க, என்னன்னு தான் தெரியல. ஏதாவது திருட்டுத்தனம் பண்றீங்கன்னு எனக்கு தெரிய வரட்டும், அப்புறம் இருக்கு உனக்கு என்றாள் கற்பகம். அது என்னம்மா ரெண்டு பேரும் போறோம்னு சொல்றேன், பிரச்சனை ஏதாவது வந்தா எனக்கு மட்டும் இருக்குன்னு சொல்ற, ஏன் உன் பொண்ணை ஒன்னும் சொல்ல மாட்டியா என்று சித்ரா கேட்க, ரெண்டு பேருக்கும் சேர்த்து தாண்டி சொல்றேன், அவன் வரட்டும், என் பிள்ளை வேலு அவன்கிட்ட தான் சொல்லுவேன், அவன் என்ன பண்ணுவான்னு தெரியும்ல உங்க ரெண்டு பேருக்கும் என்றாள் கற்பகம். உடனே உன் பையனை இழுக்காதம்மா, நாங்க கோவிலுக்கு தான் போறோம், வேற எங்கேயும் போகல. உனக்கு எங்க மேல நம்பிக்கை இல்லைன்னா நீ எங்க கூட வாமா, ஒரு மன நிம்மதிக்காக கோவிலுக்கு போகலான்னு நினைச்சேன், இப்போ என்ன அங்கேயும் போக வேண்டாம்னு சொல்றியா? சரிம்மா நாங்க போகல. என்ன இந்த வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கிறது ஒரு மாதிரி இருக்கு, அதான் கடவுள்கிட்ட போய் என் கஷ்டத்தை சொல்லி அழுகலான்னு நினைச்சுதான் போறேன், அதுக்கும் நீ பிரச்சனை பண்றியா என்றாள் சித்ரா கோபமாக முகத்தை வைத்து கொண்டு. அந்த நேரம் சித்ராவின் அப்பா ரத்தினம் வீட்டுக்குள் வர, என்னம்மா ரெண்டு பேரும் இப்படி சத்தம் போடுறீங்க, தெருமுனை வரைக்கும் கேக்குது, என்ன பிரச்சனை இங்க? சித்ரா, வழக்கமா நீ அம்மா கிட்ட இப்படியெல்லாம் பேச மாட்டியே, இன்னைக்கு என்ன உன் சத்தம் கடை வரைக்கும் கேக்குது? உங்க சத்தத்தை கேட்டுதான் நானே வீட்டுக்குள்ள வரேன், என்னம்மா பிரச்சனை இங்க என்றார் அவர். ஒன்னும் இல்லப்பா, எப்பவுமே வீட்டுக்குள்ளேயே தானே இருக்கோம், அதான் மனசுக்கு பாரமா இருக்கு. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வேற, அதனால கோவிலுக்கு போய் விளக்கு போட்டு சாமி கும்பிட்டு வரலான்னு கிளம்பினேன். மனுஷங்களுக்கு புரியாத என் கஷ்டம் கடவுளுக்காவது புரியும்னு நினைச்சுதான் கோவிலுக்கு கிளம்பினேன். எங்க போற, எதுக்கு போற, ஏதாவது தப்பு பண்ணினா வேலுக்கிட்ட சொல்லிடுவேன்னு கிளம்பும் போதே மிரட்டுற மாதிரி பேசுறாங்கப்பா. நான் என்னப்பா தப்பு பண்ண போறேன்? கோவிலுக்கு கூட போக கூடாதா? எனக்குன்னு வேற என்னதான்ப்பா மன நிம்மதி இருக்கு இந்த வீட்டுல? எப்போ பார்த்தாலும் அம்மா திட்டிக்கிட்டே இருக்காங்க, அதனாலதான் கோபமா பேசிட்டேன் என்றாள் சித்ரா.
ஏமா கற்பகம், கோவிலுக்கு தானே போறாங்க நம்ம பசங்க. நம்ம பசங்களை நம்மளே நம்பலைன்னா வேற யாருமா நம்ப போறாங்க? நீ ஏன் கோவிலுக்கு போறதுக்கெல்லாம் தடுக்கிற? அவங்க என்ன ஊர் விட்டு ஊரா போறாங்க? நம்ம ஊர் எல்லையில இருக்க கோவிலுக்கு தானே போறாங்க. இதுக்கெல்லாமா நீ தடை போடுவ என்றார் ரத்தினம். ஆமா, உங்க பொண்ணு சொன்னா எதையும் விசாரிக்காம அப்படியே என்னைய வந்து கேளுங்க. நான் என்ன இவ்வளவு போகக்கூடாது நான் சொன்னேன்? எப்போதும் இல்லாம புதுசா போறீங்களே, என்னடி எதுவும் பிரச்சனை பண்ணிடாதீங்க, அண்ணனுக்கு தெரிஞ்சா பிரச்சனை ஆகிடும்னு சொன்னேன். ஒரு தாயா நான் இதை கூட சொல்லக்கூடாதா? அவளுங்க எது பண்ணாலும் கேள்வியே கேட்காம அவங்க சொல்றதுக்கெல்லாம் மண்டையாட்டணுமா? சரி சரி போயிட்டு வரட்டும். இந்தாடி சித்ரா, இப்பெல்லாம் உனக்கு வாய் அதிகமாயிடுச்சு. நான் பேச ஆரம்பிச்சாலே எதையாவது ஒன்று சொல்லி என் வாயை அடைக்கத்தான் பாக்குறீங்க எல்லாரும் என்று சொல்லிவிட்டு கற்பகம் சென்று விட்டாள். அந்த நேரம் சரியாக குழலியும் வீட்டிற்கு வந்து விட்டாள். என்னக்கா அம்மா கோபமா போறாங்க, என்னாச்சு, ஏதாவது சண்டையா என்றாள் குழலி. அதெல்லாம் ஒண்ணு இல்லடி. சரி சரி, நீ ஏன் இவ்வளவு லேட்டு, சீக்கிரம் கிளம்பு, உன்னாலதான் இங்க பிரச்சனையே என்றாள் சித்ரா. நான் என்னக்கா பண்ண, நான் இப்போதான் வரேன், என்னால பிரச்சனைன்னு சொல்ற என்றாள் குழலி. அதெல்லாம் பேச இப்போ நேரம் இல்லடி, நீ குளிச்சுட்டு வா, நம்ம கோவிலுக்கு கிளம்புவோம், லேட் ஆயிட்டே இருக்கு பாரு என்றாள் அவள். சரிக்கா இரு வரேன் என்று சொல்லிவிட்டு குளிக்கச் சென்று விட்டாள் குழலி. இந்த பக்கம் கற்பகம் நிற்கும் திசையை நோக்கி வந்தார் ரத்தினம். என்ன கற்பகம், கோபமா இருக்கியா? பொண்ணுங்களுக்கு சப்போர்ட் பண்றேன்னு பொண்ணுங்க முன்னாடி உன்னைய பேசுறேன்னு உனக்கு வருத்தம் அதுதானே என்றார் அவர். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வேலை இருந்துச்சு அதனால வந்தேன். என்ன விஷயம் சொல்லுங்க என்றாள் கற்பகம். இந்த கோபத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. அந்த பொண்ணுங்களை பார்த்தாலே நீ ஏன் டென்ஷன் ஆகுற? அவங்களும் நம்ம பெத்த பொண்ணுங்க தானே. அவ எது பண்ணினாலும் தப்புன்னு நீ நினைக்கிறியா? அவ வயசை கடந்து வந்தவங்க தானே நம்ம. இந்த வயசுல மனசுல எத்தனை ஆசை இருக்குன்னு உனக்கு புரிஞ்சுக்க முடியலையா கற்பகம்? வாழ வேண்டிய வயசு பொண்ணு கற்பகம் அவ. இன்னைக்கு வாழ்க்கையே இல்லாம மனசுக்குள்ள போட்டு புழுங்கிக்கிட்டு வெளியில சொல்ல முடியாம அவ அமைதியா இருக்கிறதுக்கு காரணம் உன்னுடைய வளர்ப்பு தான். நீயே குத்தி குத்தி பேசினா அவ எங்கே தான் போவா என்றார் ரத்தினம். என்னங்க நீங்களும் அவளுங்கள மாதிரியே புரியாம பேசுறீங்க? நான் என்ன கொடுமைக்கார அம்மாவா? அவங்க என்ன பண்ணினாலும் நம்ம என்ன ஏதுன்னு கேட்டுக்கணுங்க. இப்பெல்லாம் அடிக்கடி கோவிலுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து சேர்ந்துக்கிட்டு போறாங்க. யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா யாருக்கு அந்த அசிங்கம்? நமக்கு தானே. நீங்க அவங்கள எதுவும் சொல்றதில்ல, அதுக்கும் சேர்த்து தான் நான் கேள்வி கேட்கிறேன். அவங்க வயசு பொண்ணுங்க, இந்த வயசுல சரி தப்பெல்லாம் தெரியாது. ஏதாவது பிரச்சனை இழுத்துட்டு வந்துடக்கூடாதுன்னு தான் நான் தட்டி கேட்குறேன். நீங்க எனக்கு எதிராக நின்றுக்கிட்டு பொண்ணுங்களுக்கு சப்போர்ட் பண்ணினா அப்புறம் எப்படி என் வார்த்தைக்கு அவங்க மரியாதை கொடுப்பாங்க?
எனக்கு என்னங்க வெறுப்பு, நான் பெத்த பிள்ளைங்க மேல எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் நினைக்கிறேன். இது அவங்களுக்கு புரியல, அது கூட பரவாயில்ல. ஆனா நீங்க என்கிட்ட வந்து புரியாத மாதிரி கேள்வி கேட்குறீங்க, அதுதான் வலிக்குது. சரி போங்க, எனக்கு வேலை கிடக்கு என்று கற்பகம் சொல்ல, உன்னைய பத்தி எனக்கு தெரியும் கற்பகம், பிள்ளைகளை கண்டிக்கிறேங்கிற பேர்ல அவங்கள ரொம்ப இறுக்கி பிடிச்சேன்னா மொத்தமா நம்ம கையை விட்டு போயிடுவாங்க. இதுக்கு மேல உங்ககிட்ட என்ன பேசுறதுன்னே தெரியல என்று மெல்லிய புன்னகையுடன் சென்று விட்டார் ரத்தினம். இந்த பக்கம் குழலியும் சித்ராவும் ஒரு வழியாக கிளம்பி கோவிலுக்கும் சென்று விட்டனர். கோவிலில் பிரபு விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு சித்ராவின் வருகைக்காக காத்து கொண்டிருந்தான். கோவிலுக்குள் வந்ததும் முதலில் சித்ராவின் கண்கள் பிரபுவைத்தான் தேடியது. பிறகு சித்ராவும் குழலியும் சாமி கும்பிடுவதற்காக உள்ளே சென்றனர். கடவுளே, இன்னைக்கு என்னைய பத்தின எல்லா விஷயத்தையும் நான் அவர்கிட்ட எந்த தயக்கம் இல்லாம பேசிடணும். என் வாழ்க்கை இங்கிருந்தே ஆரம்பிச்சதா இருக்கட்டும். நீதாம்மா என் கூடவே இருந்து எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டணும் என்று சித்ரா வேண்டிக் கொண்டாள். பக்கத்தில் இருந்த குழலியோ, அம்மா தாயே, இதுவரைக்கும் எந்த ஆசைக்கும் இடம் கொடுக்காத என் மனசுல இன்னைக்கு எனக்கான ஒருத்தர் குடியேறிட்டாரு. இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது. நீங்க தான் எங்க ரெண்டு பேருக்கும் நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும். சீக்கிரமே அவருக்கு நல்ல வேலை கிடைச்சு அவங்க குடும்பத்தோட பிரச்சனையெல்லாம் தீர்ந்து போயிடணும். அதுக்கப்புறம் எங்க வாழ்க்கை எங்க அப்பா ஆசைப்பட்ட மாதிரியே நல்லபடியா அமையணும். அதுக்கு நீந்தாமா துணை புரியணும் என்று குழலியும் வேண்டிக் கொண்டாள். வாடிமா சித்ரா, என்ன நான் பேசினதால நீ கோயிலுக்கு வர ஆரம்பிச்சிட்ட போல. நல்லதுதான், உனக்கு அம்பாள் ஏதோ ஒரு நல்லது செய்ய போறா. உனக்கு நல்ல விஷயம் ஏதோ ஒன்று நடக்க போகுது. அதனால தான் நீ இப்போல்லாம் கோவிலுக்கு வர. உன்னைய பிடிச்ச கெட்டதெல்லாம் விலகட்டும். இரு, பிரசாதம் தரேன் என்று ஐயர் பிரசாதத்தை கொண்டு வந்து கொடுத்தார். ரொம்ப நன்றி மாமா என்று சொல்லிவிட்டு கோவிலை சுற்றி வந்து ஓரிடத்தில் வந்து அமர்ந்தார்கள் இருவரும். அக்கா, என்னக்கா அவர் வந்திருக்காரா? ஆளையே காணோம். நம்ம கோவிலுக்கு வருவோன்னு அவர்கிட்ட சொல்லிட்டியா என்று குழலி கேட்க, குழலி நான் சொல்லிட்டேன்டி, அவர் படிச்சிருப்பாரு என்றாள் சித்ரா. என்னக்கா சொல்ற? என்னத்தை படிச்சிருப்பாரு? நீ அவர்கிட்ட நேரா பார்த்து தானே சொன்ன நம்ம இன்னைக்கு இங்க வருவோன்னு என்று குழலி கேட்க, இல்லடி குழலி, என்னால அவர்கிட்ட முகத்துக்கு நேரா பார்த்து சொல்ல முடியாத சூழ்நிலை. அப்பா அம்மா எல்லாரும் இருந்தாங்க. பத்தாததுக்கு அவர் கூடவே அந்த கருவாயன் வேற இருந்தான். அதனால நான் ஒரு பேப்பர்ல விஷயத்தை எழுதி அவர் கையில கொடுத்துட்டேன்டி. கண்டிப்பா அவர் அதை படிச்சிருப்பாரு. எனக்காக அவர் கண்டிப்பா இங்க எங்கேயாவது காத்துக்கிட்டு இருப்பாரு. ஆனா எனக்கு தெரிஞ்சு இங்க இருந்தா யாராவது பார்த்துடுவாங்கன்னு நினைச்சு பின்னாடி குளத்தங்கரையில இருப்பாருன்னு நினைக்கிறேன். நம்ம வேணும்னா அங்க போய் பார்க்கலாமா என்றாள் சித்ரா. நீ சொல்றதும் சரிதான்க்கா, இந்த இடத்துல அவர் இருக்க மாட்டார் தான். சரி வா, நாம அங்க போய் பார்க்கலாம், அங்க யாரும் இருக்க மாட்டாங்க என்று சொல்லிவிட்டு குழலி சித்ராவை அழைத்து கொண்டு குளத்தங்கரைக்கு சென்றாள். அங்கு ஒரு பாறையின் மீது தனியாக அமர்ந்திருந்தான் பிரபு.
பிரபுவை பார்த்த சித்ராவின் மனது படபடத்தது. என்னவன், எனக்கானவன் அங்கு தனிமையில தனக்காக காத்திருப்பதை நினைத்து அவள் மனம் சந்தோஷத்தில் பூரித்தது. மெதுவாக அவனை நோக்கி சென்றாள். சித்ராவை பார்த்த பிரபு சிலையானான். சித்ரா, பரவாயில்லையே, வந்துட்டீங்களே, வரமாட்டீங்கன்னு நினைச்சேன் என்றான் பிரபு. ஹே குழலி, நான் சொன்னேன்ல, கரெக்டா வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு பாரு என்று குழலியிடம் முணுமுணுத்தாள் சித்ரா. எப்படி இருக்கீங்க பிரபு சார் என்றாள் குழலி. நான் நல்லா இருக்கேன் குழலி, நீ எப்படி இருக்க? படிப்பெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு என்று பிரபு கேட்க, நல்லா போயிட்டு இருக்குங்க, எல்லாம் நல்லபடியா போயிட்டு இருக்கு. சரி, அக்கா உங்ககிட்ட ஏதோ தனியா பேசணும்னு நினைக்கிறாங்க, நான் அப்படி உட்கார்ந்துருக்கேன், சீக்கிரமா ரெண்டு பேரும் பேசிட்டு என்னை கூப்பிடுங்க என்றாள் அவள். சரி குழலி, ரொம்ப நேரம் எடுத்துக்க மாட்டேன், உங்க அக்கா கிட்ட பேசிட்டு சீக்கிரமா அனுப்பி வச்சிடுறேன் என்று பிரபு சொல்ல, தப்பா நினைச்சுக்காதீங்க பிரபு சார், யாராவது பார்த்தாங்கன்னா பிரச்சனை ஆயிடும், அதனால தான் அப்படி சொன்னேன் என்றாள் அவள். சிச்சி, நான் ஒன்றும் தப்பா நினைக்கல, நானும் நிஜமாவே தான் சொல்றேன், சீக்கிரமா பேசிட்டு அனுப்பிடுறேன் என்றான் பிரபு. நீ ஒன்றும் பயப்படாதேக்கா, மனசுல உள்ள எல்லாத்தையும் பேசிடு, எல்லாத்தையும் ஓப்பனா பேசிட்டு வா, நான் வெளியில வெயிட் பண்றேன் என்று சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்து போய் நின்றாள் குழலி. வெட்கத்தில் சிலையாகி தயக்கத்துடன் தலை குனிந்தபடி நின்று கொண்டிருந்தாள் சித்ரா. எப்படி இவனிடம் பேச்சை ஆரம்பிப்பது என்று தெரியாமல் தன் எதிரே சிலை போல் நிற்கும் சித்ரா வாயிலிருந்து வரும் வார்த்தைக்காக காத்து கொண்டிருந்தான் பிரபு. தான் ஆசைப்பட்ட ஒரு விஷயம் தன் கண் முன்னே வந்து நின்றதை அவனால் நம்பவே முடியவில்லை. நிமிர்ந்து என்னைய பாருடி என்று அவன் மனம் கூக்குரலிட்டது. தன்னை பார்த்து ஒரு வார்த்தை பேச மாட்டாளா என்று அவன் மனம் ஏங்கி தவித்தது. இதுவரைக்கும் அவன் அனுபவிக்காத உணர்வு ஒன்று அவன் வயிற்றுக்குள் உருண்டு கொண்டிருந்தது. என்ன சித்ரா, மௌன விரதமா? எதுவும் பேச மாட்டியா என்று பேச்சை ஆரம்பித்தான் பிரபு. இல்ல, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏதோ ஒரு ஆர்வ கோளாறுல கிளம்பி வந்துட்டேன். ஆனால் ஒரே பதட்டமாகவும் பயமாகவும் இருக்கு, யாராவது பார்த்துடுவாங்கன்னு ஒவ்வொரு நிமிஷமும் திக்கு திக்குன்னு இருக்கு. உங்ககிட்ட நிறைய பேசணும்னு நினச்சி தான் கிளம்பி வந்தேன், ஆனால் இப்போ வார்த்தையே தடுமாறுது என்றாள் சித்ரா. பிரபுவும் சிரித்தான். டென்ஷன் ஆகாத, நான் உன்னை ஒன்றும் பண்ண மாட்டேன். இங்கே யாரும் வரமாட்டாங்க, யாரும் நம்மளை பார்க்கவும் மாட்டாங்க. இங்கே யாரும் வரமாட்டாங்க, யாரும் நம்மளை பார்க்க மாட்டாங்க. முதல்ல நீ ஃப்ரீயா இரு சித்ரா. நீ என்ன என்கிட்ட பேசணும்னு நினச்சி வந்தியோ அதை ஒன்று விடாமல் இப்போ பேசு. கேட்க நான் தயாராக தான் இருக்கேன். என்னை உனக்கு பிடிச்சிருக்கா? அதை மட்டும் முதல்ல சொல்லிட்டு உன் பேச்ச ஆரம்பி என்றான் பிரபு.
உங்களை பிடிக்காமலா இவ்வளவு தூரம் யாருக்கும் தெரியாம இவ்வளோ ரிஸ்க் எடுத்து இங்கே வந்திருக்க? கோவிலுக்கு வர்றதுக்கே எங்கள் வீட்டில் எனக்கு அனுமதி கொடுக்கறது இல்லை. ஆனால் இன்னைக்கு எங்கள் அம்மாவையே எதிர்த்து பேசி சண்டை போட்டுக்கிட்டு உங்களை பார்த்தே தீரணுங்கிற ஆசையில தான் நான் இங்கே இப்போ வந்திருக்கேன். எனக்கு உங்ககிட்ட பேசுறதுக்கு நிறைய இருக்குங்க. ஆனால் எங்கே ஆரம்பிக்கிறது எங்கே முடிக்கிறதுன்னு தான் எனக்கு ஒன்றுமே புரியலை என்றாள் சித்ரா. சித்ரா பிரபுவின் காதல் கை கொடுமா? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். இந்த கதையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. காதல் ஆசையில் பிரபுவை பார்க்க ஓடி வந்தாள் சித்ரா. தைரியமாக அவனை பார்ப்பதற்காக கோவிலுக்கு வந்துவிட்டாலே தவிர அவனிடம் என்ன பேசுவது என்று தெரியாமல் தடுமாறினாள். பிரபுவும் தனக்கான தேவதை தன்னிடம் பேச வந்துவிட்டாள் என்ற ஆர்வத்தில் அவள் வாய் திறந்து என்ன பேச போகிறாள் என்ற எதிர்பார்ப்பில் பார்த்து கொண்டே நின்றான். சித்ரா, எந்த தயக்கமும் இல்லாம நீ என்ன பேசணும்னு நினைச்சியோ அது எல்லாத்தையும் இப்போ என்கிட்ட பேசு என்றான் பிரபு. அந்த ஆசையில தாங்க நானும் வந்தேன். ஆனா என்ன பேசணும் எப்படி பேசணும்னு தெரியாம தான் முழிச்சுக்கிட்டு நிக்கிறேன் என்றாள் சித்ரா. என்னைய நீ நம்புறியா சித்ரா என்று பிரபு கேட்டதும் சற்று மௌனமாக இருந்தாள் அவள். என்ன சித்ரா, பதில் எதுவும் பேசாம இருக்க? என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா என்று பிரபு கேட்க, உங்களை பத்தி எனக்கு எதுவுமே தெரியாது. நீங்க யாரு, எந்த ஊரு, உங்க பிறப்பு என்ன, இப்படி எதுவுமே எனக்கு தெரியாது. பிரபு என்கிற ஒரு மனுஷனை மட்டும்தான் எனக்கு தெரியும். அந்த மனுஷனை எனக்கு பிடிச்சிருக்கு. மனசார நான் உங்களை காதலிக்கிறேன். உங்க மேல நம்பிக்கை இருக்கா இல்லையா இதெல்லாம் எனக்கு தெரியலைங்க. எனக்கு உங்க மேல ஏற்பட்ட காதல் மேல நம்பிக்கை வந்துடுச்சு. கண்டிப்பா என்னோட அந்த நம்பிக்கை எனக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்குன்னு நான் நம்புறேன். ஆனா அதுக்கு முன்னாடி என்னைய பத்தி நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் நிறையவே இருக்கு. நான் என் புருஷன் கூட சேர்ந்து வாழாம வந்திருக்கேன் அப்படிங்கிறது மட்டும்தான் உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனா என் வாழ்க்கையில என்ன நடந்துச்சுன்னு யாருக்குமே தெரியாது. ஏன்னா அந்த கஷ்டத்தை அனுபவிச்சது நான் மட்டும்தான். ஆனா இந்த ஊரும் உறவும் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசி என்னைய ரொம்ப நோகடிச்சிட்டாங்க. இனி இந்த கல்யாண வாழ்க்கையே வேண்டான்னு வெறுத்து போய் ஒரு மூலையில இருந்த எனக்கு வெளிச்சத்தை காட்டினது உங்க காதல் தான். ஏதோ ஒரு குருட்டு ஆசையில இந்த இருட்டுல இருந்தனா என் மேலப்பட்ட அந்த வெளிச்சத்தோட நிழல்ல தப்பிச்சிடலான்னு நினைச்சு உங்க பின்னாடி ஓடி வந்தது தாங்க என் மனசு. என்னைய பத்தியும் என்னுடைய கடந்த காலத்து வாழ்க்கையை பற்றியும் நீங்க தெரிஞ்சுக்கணும். உங்களை பத்தியும் நான் முழுசா தெரிஞ்சுக்கணும். என்னோட முதல் வாழ்க்கை தான் தப்பாயிடுச்சு. நானா விருப்பப்பட்டு வாழ போற ரெண்டாவது வாழ்க்கையில எந்த குறையும் பிரச்சனையும் வரக்கூடாது. அதனால நம்ம ரெண்டு பேரும் எல்லாத்தையும் தெளிவா மனசு விட்டு பேசிடலான்னு நினைச்சுதான் நான் கிளம்பி வந்திருக்கேன் என்றாள் சித்ரா.
சொல்லு சித்ரா, அதுக்காகத்தானே நான் காத்துக்கிட்டு இருக்கேன். உன் மனசுல உள்ள எல்லாத்தையும் சொல்லு. உன் மனசுல உள்ள எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லு. நான் தப்பாவே நினைச்சுக்க மாட்டேன். உன்னை இப்படி பார்க்கவே எனக்கு சங்கடமா இருக்கு சித்ரா என்றான் அவன். நானும் சராசரி பொண்ணுதாங்க. +2 வரைக்கும் படித்தேன். அப்புறம் மேலெல்லாம் படிக்கல. அந்த அளவுக்கு படிப்பு என் மண்டையில் ஏறலை. அதனால தான் நான் வீட்டில் இருந்தேன். அந்த நேரம்தான் எனக்கு ஒரு சம்மந்தம் வந்துச்சு. வந்த குடும்பமும் நல்ல வசதியான கௌரவமான குடும்பம்னு சொன்னாங்க. எங்கள் அம்மா அப்பாவுக்கு அவங்களோட கடமையை முடிக்கணும்னு ஆசை. அதனால் என்னை சீக்கிரமாக கட்டி கொடுக்கணும்னு எனக்கு கல்யாணமும் பண்ணி வச்சாங்க. சின்ன வயசுல இருந்து அவங்க வார்த்தையை மீறாத பொண்ணு தான் நான். எனக்கு அந்த நேரத்தில் கல்யாணத்தில் பெருசாக ஈடுபாடெல்லாம் ஒன்றும் இல்லை. பெற்றவங்க முடிவு பண்ணிட்டாங்களே, அதனால் என் அப்பா அம்மா முடிவுக்கு நானும் கட்டுப்பட்டேன். ஊர் உறவுக்கெல்லாம் சொல்லி அம்மா அப்பா தலைமையில் அவங்க பார்த்த மாப்பிள்ளையைத்தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். முதல்ல கல்யாணத்தில் ஈடுபாடு இல்லைனாலும் கல்யாணம்னு முடிவானதுக்கப்புறம் எல்லா பெண்களுக்கு மாதிரி தான் எனக்கும் ஒரு கனவு இருந்துச்சு. நம்ம புருஷன் கூட அப்படி வாழணும், இப்படி வாழணும், இப்படி சந்தோஷமா இருக்கணும், அப்படி சந்தோஷமா இருக்கணும்னு பல கற்பனை கலந்த கனவோடு தான் நான் கழுத்தை நீட்டினேன் அவனுக்கு. அது வரைக்கும் எல்லாம் நல்லபடியாக தான் போயிட்டு இருந்துச்சு. தாலின்னு ஒரு மஞ்ச கயிறை என் கழுத்தில் கட்டி அவன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனான். நானும் சந்தோஷமாக தான் அந்த வீட்டுக்குள்ளே போனேன். எங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட் ரெடி பண்ணாங்க. எல்லா பெண்கள் மாதிரி தானே நானும். நான் ஒன்றும் வேற்று கிரகவாசி கிடையாதே. பல கனவுகளோட நானும் உள்ளே போனேன். ஆனால் நான் உள்ளே போய் பார்த்தா அவன் நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தான். சரி, கல்யாண வேலையெல்லாம் பார்த்தா அசதி டயர்டில் படுத்திருக்காரு, அவரை தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு நினச்சி நானும் பேசாமல் தூங்கிட்டேன். அந்த அசதி அந்த ஒரு இரவுக்கு மட்டும்தான்னு நினச்சேன். ஆனால் நான் அவன் கூட வாழப்போகிற அத்தனை இரவும் அப்படித்தான் கழியும்னு எனக்கு அன்னைக்கு தெரியாதுங்க. ஒவ்வொரு நாளும் பகல்ல நல்லா பேசுவான், சிரிப்பான். ஆனால் நான் அவன் கிட்ட நெருங்கி போனால் எட்டி ஓடிடுவான். அதுக்கப்புறம் அவனை நான் கவனிக்க ஆரம்பித்தேன். அப்போதான் எனக்கு தெரிஞ்சது நைட்டானா அவன் டேப்லெட் எடுத்துக்குவான்னு. இப்படியே கொஞ்ச நாள் போச்சு. எனக்கு ஒன்றுமே புரியலை. இதை என் பெற்றவங்க கிட்ட சொன்னால் அவங்க எப்படி எடுத்துப்பாங்கன்னு தெரியல. வீட்டில் உள்ளவங்க கிட்ட சொன்னால் அவங்க எதுவும் கோச்சுப்பாங்களோ, இதை பற்றி சொன்னால் நம்மளை அசிங்கமாக நினைப்பாங்களோன்னு நினச்சி எனக்குள்ளேயே வச்சுக்கிட்டு நான் அவர்கிட்ட கேட்க எவ்வளவோ முயற்சி பண்ணினேன். எனக்கு எந்த பதிலும் சரியாக கிடைக்கல. நல்லா பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் நான் அவர்கிட்ட நெருங்கினேன். என் கையை தட்டி விட்டு என்னைய தகாத வார்த்தையெல்லாம் பேசி நான் அவர்கிட்ட தப்பாக நடந்துக்க போகிற மாதிரி என்னைய ரொம்ப கேவலமாக பேசி அடிக்கவே வந்துட்டாரு. என்னால் அந்த பழி சொல்லலாம் ஏற்றுக்கவே முடியலை.
அதுக்கப்புறம் நான் அவர்கிட்டயே போகிறது கிடையாது. ஒரு மாதத்துக்கு அப்புறம் இந்த மாத்திரை போட்டு தூங்குற பழக்கத்தை தாண்டி குடிப்பழக்கமாக ஆரம்பிச்சது. டெய்லி நைட்டு குடிச்சிட்டு வந்துடுவான். எதுக்கு குடிக்கிறான், ஏன் குடிக்கிறான், அவனுக்கு என்ன பிரச்சனை, இப்படி எதுவுமே எனக்கு புரியலை. அவங்க வீட்லேயும் என்னைய தான் தப்பாக நினச்சிக்கிட்டாங்க. இவ்வளவு நாள் நல்லா இருந்த பையன் நீ வந்ததுக்கு அப்புறம் தாண்டி இதெல்லாம் கற்றுக்கிட்டான்னு சொல்லி நான் ஏதோ தப்பு பண்ணின மாதிரி என்னைய நிற்க வச்சு கேள்வி கேட்டாங்க. என்னைய வேறொரு கண்ணோட்டத்தில் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு அதுக்கு மேலே அங்கே தாக்கு பிடிக்க முடியலை. மனம் உடைஞ்சு போயிட்டேன். ஏன் ஒவ்வொரு இரவும் இப்படி கழியணும்? மற்ற நேரம்லாம் நல்லா பேசுகிறவன் நம்ம பக்கத்தில் நெருங்கும் போது மட்டும் ஏன் இப்படி பண்ணுறான் அப்படின்னு எனக்குள்ளேயே ஒரு கேள்வி வந்துச்சு. இதை யார்கிட்ட கேட்குறதுன்னு தெரியாமல் யோசிச்சேன்னா பேசாமல் அவங்க அம்மா கிட்டேயே சொல்லிடலான்னு நினச்சி ஒரு நாள் என் மாமியார்கிட்ட போனேன். அத்தை, உங்கள் பையன் கல்யாணம் ஆனதுலேருந்து இப்படித்தான் நடந்துக்கிறாருன்னு எல்லாத்தையும் சொன்னேன். அவருக்கு ஏதாவது பிரச்சனையான்னு கூட கேட்டேன். அதுக்கு அவங்க பதில் சொல்லுவாங்கன்னு நினச்சேன். ஆனால் இங்கே நடந்ததே வேற. அடி பாவி, என் பிள்ளை மேலேயே பழிய சுமத்துறியா? உன் நடத்தையில தாண்டி ஏதோ தப்பு இருக்கு, அதனால தாண்டி தினமும் என் பிள்ளை குடிக்கிறான் போல. இவ்வளவு நாள் அவன் ஏன் குடிக்கிறான்னு தெரியாம இருந்தேன், இப்போ எனக்கு தெரிஞ்சு போச்சு. நீ ஏதோ தப்பு பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். அதை வெளியில சொல்ல முடியாம குடிச்சு குடிச்சு உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு என் பிள்ளை நொந்து போய்கிட்டு இருக்கான்னு சொன்னாங்க. எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சு. வாழ்க்கையை இழந்துட்டு நிக்கிறது நான், ஏமாந்து போய் நிக்கிறது நான். பொண்ணுங்கன்னா அவ்வளவு கேவலமா பேசிடுவாங்களா? எனக்கு கோபம் தலைக்கு ஏறிடுச்சு. ஆனா என்னால எதுவுமே பேச முடியல. ஆனா எனக்கு முன்னாடி என் மாமியார் முந்திக்கிட்டாங்க. எல்லார்கிட்டையும் என் நடத்தையை பத்தி பேச ஆரம்பிச்சாங்க. அந்த ஊர்ல என்னால தலை நிமிர்ந்து நடக்க முடியல. கட்டின புருஷன் எனக்கு துணையா இல்ல, நம்பி வந்த குடும்பம் எனக்கு மோசம் பண்ணிடுச்சு. என்ன பண்றதுனே தெரியல. அந்த சமயத்துல ஒரு நாள் எங்க அப்பா என்னைய பார்க்க வந்தாரு. அவரை கட்டி பிடிச்சு எல்லாத்தையும் சொல்லி ஓன்னு ஒப்பாரி வச்சு அழ ஆரம்பிச்சிட்டேன். அன்னைக்கே எங்க அப்பா அந்த வீட்டுல இருந்து என்னைய கூட்டிட்டு வந்துட்டாரு. அதுக்கப்புறம் 2-3 தடவை அவன் குடிச்சிட்டு வந்து என்கிட்ட சண்டை போட்டான். அப்புறம் விசாரிச்சுதான் தெரிஞ்சுக்கிட்டோம் அவனுக்கு ஆண்மையே இல்லைன்னு. அதனாலதான் அந்த மாத்திரை போடுறான். சமுதாயத்துக்காகவும் கௌரவத்துக்காகவும் என் வாழ்க்கையை அழிச்சு குழி தோண்டி புதைச்சிட்டானுங்க. ஆனா கல்யாணத்துக்கு முன்னாடி நாங்க ஊருக்குள்ள விசாரிச்சப்போ அந்த மாதிரி ஒரு குடும்பமே இல்லை, தங்கமான பையன். இப்படித்தான் அந்த நேரத்துல எல்லாருமே ஒரே மாதிரி சொன்னாங்க. அதனாலதான் ஊருக்கு முன்னாடி அவங்க பேச்சை எடுப்பட்டு என்னைய தப்பானவளாக்கிட்டாங்க.
அப்புறம்தான் பெரியவங்க எல்லாம் பேசி அந்த வாழ்க்கையை முறிச்சிட்டு அவங்கிட்ட இருந்து என்னைய பிரிச்சு விட்டுட்டாங்க. இப்போ என் அண்ணன் கூட எனக்கு கல்யாணம் பண்ண சொல்லி நெருக்கடி கொடுக்குறான். இந்த மாதிரி சமயத்துல தான் உங்களை பார்த்தேன். பார்த்ததும் ஒரு இனம் புரியாத சந்தோஷம், ஒரு ஈர்ப்பு. உங்க கூட வாழ்ந்தா என் வாழ்க்கை நல்லா இருக்குன்னு ஒரு நம்பிக்கை. மரத்து போய் கிடந்த என் மனசுக்கு இப்போ ஆறுதலா இருக்கிறது உங்க ஞாபகம்தான். என் மனசு இப்படி மாறும்னு எனக்கு தெரியல. ஆனாலும் எனக்குள்ளேயே இந்த காதல் வந்துடுச்சு. இதை பத்தி குழலிக்கிட்ட தான் முதல்ல சொன்னேன். அவ தான் எனக்கு தைரியம் கொடுத்தா. உங்களை பார்த்து இதை பத்தி பேசணுங்கிறதுக்காக கலெக்டர் ஆஃபீஸ்க்கு கூட ஒரு தடவை வந்தா. உங்க ஃப்ரெண்டு செந்தில் தான் நீங்க உடம்பு சரியில்லாம இருக்கீங்கன்னு சொன்னாராம். அதுக்கப்புறம் வந்து எங்கிட்டையும் பேசினா. எனக்கு இதுல நிறைய குழப்பமும் சந்தேகமும் இருந்துச்சு. இது சரியா வருமான்ற குழப்பம்தான், வேற ஒன்றும் இல்லை. அவ தான் பேசி தெளிய வச்சா. உங்களுக்குன்னு யாருமே இல்லை, நீங்க இந்த ஊர்ல தான் இருக்கீங்க, நீங்க இந்த ஊருக்கு வந்ததுல இருந்து என்னை நேசிக்கிறீங்கன்னு அவ சொன்னான். என் மேல உங்களுக்கு பரிதாபத்தினால காதல் வரல, நான் இன்னொருத்தன் கூட போய் வாழ்ந்து வாழ்க்கையை இழந்துட்டு வந்தாலும் இப்போ வரைக்கும் உங்களுக்கு அதே காதல் தான் என் மேல இருக்குன்னு சொன்னா பாருங்க. அங்கேதான் எனக்கு என்னவோ ஆயிடுச்சு. என்னைய நேசிக்கிற ஒருத்தனை இங்க விட்டுட்டு என்னைய துளியும் மதிக்காத என் வாழ்க்கையவே கெடுத்த ஒருத்தனை நினைச்சு வாழ்றதுக்கு என்ன இருக்கு? ஒருவேளை அவன் என் கூட 2 நாள் சந்தோஷமா வாழ்ந்துட்டு செத்திருந்தா கூட என் வாழ்க்கை முழுவதும் அந்த 2 நாள் சந்தோஷத்தை நினைச்சுக்கிட்டு அவனுக்காக நான் வாழ்ந்துட்டு இருந்திருப்பேன். ஆனா அவன் என்னைய வாழ வைக்கவே இல்லையே, உசுரோட சாகடிச்சான். ஒவ்வொரு இரவும் எனக்கு எப்படி நரகமா இருக்கும் தெரியுமா அந்த வீட்டுல. இதுக்கு மேலேயும் எனக்கு பழச பேச விருப்பம் இல்லை. எனக்கு அந்த ஞாபகம் வந்தாலே ஒரு மாதிரி கஷ்டமாயிடுது. எனக்கு அந்த ஞாபகம் வந்தாலே ஒரு மாதிரி கஷ்டமாயிடுது. என்னைய பத்தி நான் உங்களுக்கு தெரியப்படுத்தணும்னு நினைச்ச விஷயம் இதுதான் என்று சித்ரா சொல்ல, பரவாயில்லைங்க சித்ரா, நீங்க சொன்ன வரைக்கும் போதும், என்னால உங்க மனநிலையை புரிஞ்சுக்க முடியுது என்றான் பிரபு. நான் வாழ்ந்த வாழ்க்கை இதுதான். நான் உங்களை காதலிக்கிறேன், உங்க கைப்பிடிச்சு என் வாழ்க்கையை தொடங்கணும்னு ஆசைப்படுறேன். ஆனா இதுக்கெல்லாம் எங்க வீட்டுல சம்மதிப்பாங்களான்னு எனக்கு தெரியாது. உங்களால இவங்க எல்லாரையும் சரி பண்ணி என் கழுத்துல தாலி கட்ட முடியுமா? என்னைய கூட்டிட்டு போக முடியுமா? அதுக்கு உங்களுக்கு சக்தி இருக்கா? உங்களுக்கு யாரும் இல்லைன்னு சொன்னாங்க. அதை காரணம் காட்டி கூட எங்க வீட்டுல இதை தட்டி கழிச்சிடுவாங்களோன்னு பயமா இருக்குங்க. ஆனா குழலி இதை முடிச்சு காட்டுறேன்னு சொல்லியிருக்கா. அந்த நம்பிக்கையில தான் உங்களை பார்க்கறதுக்காக ஓடோடி வந்தேன். இதெல்லாம் தாங்க நான் உங்ககிட்ட பேசணும்னு நினைச்சேன். மனசை விட்டு பேசிட்டேன். இப்போதான் என் மனசு லேசா இருக்கு. உங்களுக்கு இதுல ஏதாவது கருத்து இருக்கா? நாளைக்கு நீங்க என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னாலும் இந்த ஊர் உலகம் அவன் சொன்ன பொய்யை நம்பி உங்ககிட்ட கூட என்னைய பத்தி தப்பா சொல்லலாம். அதுக்கும் வாய்ப்பு இருக்கு. நீங்க அதை நம்பிக்கிட்டு அப்புறம் நீங்களும் என்னைய கஷ்டப்படுத்தினா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன். அதையும் இப்பவே சொல்லிடுறேன்.
அதனால தான் நானே என்னைய பற்றின உண்மை எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லலான்னு முடிவெடுத்து இங்கே வந்தேன். இப்போவே உங்கள் முடிவை சொல்லணும்னு ஒன்றும் அவசரம் இல்லை. 2 நாள் யோசிச்சு கூட சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என் வாழ்க்கை தான் முடிஞ்சு போயிடுச்சு. உங்கள் வாழ்க்கையும் நிம்மதி இல்லாமல் போகிறதுக்கு நான் காரணமாக இருக்க மாட்டேன். நீங்கள் என்னை வேண்டான்னு சொன்னால் கூட 2 நாள் வரைக்கும் எனக்கு கஷ்டமாக தான் இருக்கும். 3வது நாள் அதுவே பழகிடும். கஷ்டப்படுறது ஒன்றும் எனக்கு புதுசு இல்லை. கஷ்டப்படுறது ஒன்றும் எனக்கு புதுசு இல்லைங்க. என்னை கட்டிக்க போகிறவர் என்னை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதனால தான் சொன்னேன். இப்போ உங்களோட முடிவை சொல்லுங்க என்று பேச்சை முடித்தாள் சித்ரா. சித்ராவின் மனதை புரிந்து கொண்டு நல்ல பதிலை சொல்வானா பிரபு? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். இந்த கதையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் முழு ஆதரவையும் எனக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. நன்றி.